ராசிதமிழ் நேயர்களுக்கு சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணனின் வணக்கம். விசுவா வசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐப்பசி மாத பலன்கள் இப்போ நம்ம பார்க்கலாம். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை இந்த மாத பலன் அப்படின்றது நடக்கும். கடகராசி நேயர்களுக்கான ஐப்பசி மாத பலன். உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாகி உட்கார்றாரு. ஜென்மத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. இன்ன வரைக்கும் மிதுனத்துல இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வந்திருக்காரு. ஜென்மகுரு வனவாச அமைப்பு அப்படின்றது உண்டு. இது வனவாசம்ன்றது அந்த காலத்துல வந்து இதிகாசங்கள்ல புராணங்கள்ல இடம் விட்டு இடம் போறத சொன்னாங்க. அதுவே இப்ப வந்து நம்ம வேலைக்காக இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது, ஒரு வீடு குடியிருக்கிறத இடம் மாற்றமாகிறது, ஒரு தொழில் பண்றோம் அப்படின்றத அந்த தொழில் இடமாற்றம் பண்ணிக்கிறது, விவசாயம் சார்ந்த விஷயம் பண்றீங்கன்னா எங்கேயாவது போய் இடம் மாறி போய் விவசாய நிலங்களை வந்து குத்தகைக்கு எடுத்து விவசாயங்கள் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான இடமாற்றமா நம்ம அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதாவது அந்த இடமாற்றத்தை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த இடமாற்றம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய யோகா அமைப்பையும் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் அவரு நீஷத்தன்மைக்கு வந்துடுறாரு. அப்ப பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ரெண்டுல வந்து கேதுவும் இருக்காங்க, அஷ்டமத்துல வந்து ராகுவும் உட்கார்ந்துருக்காங்க. இடமாற்றம், அலைச்சல், மனக்குழப்பம், கஷ்டம், பயம், எல்லா தொந்தரவுகளும், ஏதாவது ஒரு விஷயத்துல நிம்மதி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிறதும், எதை சார்ந்த விஷயங்கள்லயோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே ஒரு व्यசனத்தோடையும் ஓடக்கூடிய சூழலுமாவும் இருக்கும். இந்த டைமிங்ல கொஞ்சம் கடவுள் வழிபாடுகள், அதாவது சந்திர பகவான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அம்மனுடைய வழிபாடு அப்படின்றது நல்லா இருக்கு. சாதாரண மாரியம்மன் வழிபாடே எடுத்துக்கலாம். குருவும் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு பகவானுடைய வழிபாடும் எடுக்கலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடும் எடுத்துக்கலாம். நீங்க வந்து இந்த டைமிங்ல ஒரு புதிய திட்டங்கள், செயல்கள் அப்படின்றது வேண்டாம். ஏற்கனவே தொழில் விஷயங்கள்ல இருந்ததுன்னா இடமாற்றம் கிடைச்சிரும், வேலை விஷயத்துல இடமாற்றம் கிடைச்சிரும். கணவன் மனைவிக்குள்ளார தேவையில்லாம வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பிரகஸ்பதி பிக் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க உடல்லயே சரீரத்திலேயே உட்கார்றதுனால தேவையில்லாம மன உளைச்சல்களும் பொருளாதார நஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொடுக்கும். அதனால இந்த டைமிங்ல இந்த மாசத்துல ஒரு விஷயத்த பண்ணி நம்ம வந்து பெரிய லெவல்ல பிசினஸையோ மற்ற விஷயங்களோ டர்ன் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு போயிட வேணாம். சாதாரண காரியங்கள் அப்பப்ப செய்யற விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆனா யாருக்கிட்டையுமே வாக்கு கொடுக்கறதோ ஏதாவது விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களோ இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி கடகராசி நேயர்களுக்கு இருக்காங்க.